இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்? மனித சங்கிலி போராட்டத்தில் கவுன்சிலர் பாடிய எம்ஜிஆர் பாட்டு. நெற்குன்றம் பகுதியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் சொத்து வரி 6% உயர்த்தப்பட்டதை எதிர்த்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி கண்டன போராட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் சென்னை நெற்குன்றம் பகுதியில் உள்ள 145வது வார்டு அதிமுக கவுன்சிலர் சத்யநாதன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் பங்கேற்றனர். போராட்டத்தின் போது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்றும் மக்கள் வாழ முடியாத அளவுக்கு விலைவாசி உயர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. பின்னர் சத்யநாதன் இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்னும் பாடலை பாடி தனது போராட்டத்தை நிறைவு செய்ததால் மக்கள் மத்தியில் சிரிப்பலை ஏற்பட்டது.